அனைவருக்கும் வணக்கம். ரிதன்யாவின் தற்கொலை விவகாரத்தில் கணவர், மாமியார், மாமனார் ஆகிய மூன்று பேரும் இதில் வசமாக சிக்கியிருப்பதாகவும் தப்பிக்கவே முடியாது என்றும் அவர்களுக்கு தண்டனை உறுதி என்றும் ரிதன்யா தரப்பு வழக்கறிஞரான சுப்பிரமணியன் தற்போது பரபரப்பாக பேட்டி ஒன்றையும் அளித்திருக்கிறார். இது குறித்து விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம வீடியோக்குள்ளே போகலாம். வரதட்சணை கொடுமையால் தற்கொலை செய்து கொண்ட ரிதன்யாவுடைய பிரேத பரிசோதனை அறிக்கையானது இதுவரை வெளியாகவும் இல்லை, கோர்ட்டிலும் தாக்கல் செய்யப்படவில்லை. அதே போல ஆடியோ விசாரணையும் இன்னும் கோர்ட்டில் தாக்கல் செய்யப்படவில்லை. ரிதன்யாவுடைய பிரேத பரிசோதனை அறிக்கை இந்த வழக்கில் முக்கிய பங்கு வகிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ரிதன்யா கணவரின் வீட்டில் கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. மன ரீதியாக மட்டுமின்றி உடல் ரீதியாகவும் கொடுமைகளுக்கு ஆளாக்கப்பட்டு இருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. இதனால் பிரேத பரிசோதனை அறிக்கை முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. அந்த அறிக்கை வெளியாகும் பட்சத்தில் அது கவின் மற்றும் அவரது குடும்பத்தாருக்கு பெரிய சிக்கலாக இது மாறும். ரிதன்யா தற்கொலை முடிவை எடுக்கும் முன்பு அவர் பேசிய ஆடியோவும் கவனம் பெற்றுள்ளது. தற்கொலை முடிவை எடுக்கும் சில வினாடிகளுக்கு முன்பு அவர் பேசியும் இருக்கிறார். அதை அப்பாவிற்கும் அனுப்பியும் இருக்கிறார். தற்கொலைக்கு முன்பு பேசிய அந்த ஆதாரம் மிகவும் முக்கியமானது. மிக முக்கியமான மின்னணு ஆதாரம் அது. அதில் கணவர், மாமனார், மாமியார் என்று மூன்று பேர் மீதும் ரிதன்யா புகாரும் அளித்திருக்கிறார். மென்டல் டார்ச்சர் யார் கொடுத்தார்கள், உடல் ரீதியாக டார்ச்சர் யார் கொடுத்தார்கள் என்பதையெல்லாம் அவர் தெளிவாக அந்த ஆடியோவில் பேசியும் இருக்கிறார். அந்த ஆதாரங்கள் தற்போது தங்களிடம் இருக்கிறது. அவர் போனில் இருந்தே போலீசாரும் அதனை எடுத்தும் உள்ளார்கள். கோர்ட்டிற்கும் கொடுத்து விட்டனர். அங்கிருந்து அது லேபிற்கும் சென்றுவிட்டது. இந்த வழக்கில் அவை முக்கிய ஆதாரங்களாக மாறியும் உள்ளது. இதோடு பிரேத பரிசோதனை அறிக்கையும் வெளியாகும் சூழலில் கவின் குடும்பத்திற்கு ஜாமீன் கிடைப்பது கிட்டத்தட்ட இயலாத காரியமாகிவிடும். இன்றுதான் திருப்பூர் நீதிமன்றம் ரிதன்யாவின் மாமியார் தாக்கல் செய்த ஜாமீன் மனு மீது விசாரணையை பதினோராம் தேதிக்கு ஒத்திவைத்தது. ரிதன்யாவின் மாமியாருக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என்று அவரது தந்தை தரப்பிலும் இடையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. ஆட்சேபனை மனை ஆட்சேபனை மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. ஏற்கனவே ரிதன்யாவின் கணவரான கவின்குமார் மற்றும் கவினின் தந்தையான ஈஸ்வரி மூர்த்தி ஆகியோரின் ஜாமீன் மனுக்களை நீதிமன்றம் தள்ளுபடியும் செய்துவிட்டது. திருப்பூர் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்ற விசாரணையில் கவின்குமார் மற்றும் ஈஸ்வரமூர்த்தி ஆகியோர் அரசியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பலமாக இருப்பதால் அவர்களுக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என்று ரிதன்யா தரப்பு கடுமையாக எதிர்ப்பும் தெரிவித்தது. மேலும் ரிதன்யாவை அவரது கணவரான கவின்குமார் உடல் ரீதியாக கடுமையான சித்திரவதைகளை செய்துள்ளார் என்றும் இது தெரிந்தும் கவினின் பெற்றோர்கள் கண்டிக்கவில்லை என்றும் ரிதன்யா தரப்பிலும் வாதிடப்பட்டது. இரு தரப்பு வாதங்களையும் கேட்டறிந்த நீதிபதி கவின்குமார் மற்றும் அவரது தந்தையான ஈஸ்வரி மூர்த்தி ஆகியோரின் ஜாமீன் மனுக்களை உடனடியாக தள்ளுபடி செய்து உத்தரவும் இட்டார். இந்த நிலையில்தான் ரிதன்யாவின் மாமியார் தாக்கல் செய்த மனுவும் மீதும் விசாரணையானது திருப்பூர் நீதிமன்றம் பதினோராம் தேதி ஒத்திவைத்து விட்டது.
அடுத்தடுத்து கவின்குமாரும் அவருடைய பெற்றோருடைய ஜாமீன் மனுவும் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளதால் இவர்கள் கண்டிப்பாக இந்த வழக்கிலிருந்து தப்பிக்க முடியாது. இந்த மூணு பேருக்கும் என்னதான் அரசியல் செல்வாக்கு இருந்தாலும் கூட, பணம் பலம் இருந்தாலும் கூட இவர்களுக்கு கண்டிப்பாக தண்டனை கிடைத்தே தீரும் என வழக்கறிஞர் தற்போது பரபரப்பாக பேட்டி ஒன்றையும் அளித்திருக்கிறார். அவருடைய பேட்டி தான் தற்போது சமூக ஊடகங்களில் வைரலாக பகிரப்பட்டு வருகிறது.